ஹாய்ங்க, ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். சொல்ல வேண்டியதில் உங்களுக்கே தெரியும் ஆல்ரெடி எந்த ஊர்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் இப்போ தான் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு. அவர் பிஸ்னஸை பார்த்துட்டு இப்போ தான் வந்திருக்கிறாரு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நான் வீடியோ இன்றைக்கி போட்டிருந்தேன், காலையில் வீடியோ போட்டிருந்தேன். எல்லோரும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர்லாம் பட் இருந்தாலும் நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரு கம ஒரு ஆள் கமெண்ட் பண்ணால் நிறைய ஆயிரம் பேருக்கு கமெண்ட் பண்ண சமம் நான் நினைக்கக்கூடிய ஆள். ஏன்னா நம்ம சேனல் அவ்வளோ சேனல்லாம் சின்ன சேனல் தானுங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மீனா நாகராஜன், அடுத்து சரஸ்வதி பாலகிருஷ்ணன், அடுத்து மோகன் சார், இவங்க எல்லாரும் நிறையா பேர் கமெண்ட் பண்ணிருக்காங்க. எப்படின்னா ஃபஸ்ட்டு வருவோம். அதாவது மோகன் சார் கேட்டிருக்காங்க, நீங்கள் எப்போ ரவி சார் சென்னை வருவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெரில மோகன் சார் எப்போ வரும்னு தெரில, பட்டு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வருவேன். ஆனால் கண்டிப்பாக சென்னை எப்படியாவது வருவேன். அந்நேரம் பார்த்து உங்களுக்கு எல்லாருக்கும் வீடியோ போடுவேன். நான் சென்னை வந்துட்டேங்க அப்படின்னு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக வீடியோ போடுவேன். முடிஞ்சால் சந்திக்கலாம் சார், சரிங்களா மோகன் சார்? கண்டிப்பாக நம்ம முடிஞ்சால் சந்திக்கணும், கடவுள் நம்மளை சந்திக்கணும்னு வச்சுருந்தா கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பாலகிருஷ்ணன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, ரவி சமையல் வீடியோலாம் போடுங்க அப்படின்னு. பட்டு சமையல் வீடியோ போடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்டாண்ட் இல்லாமல் கொஞ்சம் மொபைல் வைக்கிற ச அது சமையல் வீடியோ எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சிஸ்டர். அதனால தான், வேறு எதுவும் நினச்சிக்கிடாதீங்க. கண்டிப்பாக எல்லாம் சமையல் வீடியோ நான் ஊரில் போனால் கண்டிப்பாக போடுறேன். இங்கே போட முடிஞ்சால் போடுறேன். ஸ்டாண்டு யூடியூப் ஸ்டாண்டு வாங்கி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் உடஞ்சி போச்சு, அதனால தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீனா நாகராஜ் சிஸ்டர் ப்ரோ அவங்க வந்து கேட்டிருக்காங்க, ரவியோட வெகுளித்தனமான ஒரு பேச்சு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருந்தாங்க. அது உண்மையான ஒரு குணம் தான். உண்மையை நான் சொல்ல போனால் உண்மையானது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஆசிரியர் நான் வச்சுக்கிட்டு தான் சரி, நான் உண்மைக்கு எதாக இருந்தாலும் நான் ஓப்பனாக பேசுவேன். அதே மாதிரி என்கிட்ட ஓப்பனாக பேசணும் எல்லாருமே, சரிங்களா? என்கிட்ட பழகுறவங்க எல்லாரும் இல்லை, என்கிட்ட பழகுறவங்க என்னை பிடிச்சவங்க வந்து ஓப்பனாக பேசணும். எனக்கு அது மட்டும்தான் பிடிக்கணும். பொய் அதாவது பொய் சொல்லக்கூடாது. உண்மை எது எந்த ஒரு விஷயமா இருந்தால் உண்மையை சொன்னால் எனக்கு ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது ஆசிரியனாக்கும் தெரியும். அதனால தான் எனக்கு ஆசிரியனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் என்ன மாதிரி ஒரு கேரக்டர், எதாக இருந்தாலும் டப்புன்னு போட்டு உடச்சிருவார், முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய அவர் டைப் அவரும் நானும். அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதுதான், அதாவது எந்த ஒரு உண்மையாக இருந்தாலும் நம்ம அதாவது எவ்வளோ ஃப்ரெண்டாக நம்ம பழகிருக்கோம், பாய்க்குழுங்களை தள்ளுங்க, ஃப்ரெண்டாக பழகிருக்கும்போது நம்மளோட உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லும்போது பொய் பேசக்கூடாது. அது என்னுடைய ராசி என்னன்னு தெரியல, நான் கன்னி ராசி தாங்க. நிறைய பேர் கேட்டுக்கு வந்தாங்க என்ன ராசின்னு, நான் கன்னி ராசி தான். அதனால தான் சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி, ஓகேங்களா? அதனால தான் எனக்கு என்னன்னு தெரில, பட் எனக்கு நேரடி எதாக இருந்தாலும் பேசினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உண்மையை சொன்னால் சந்தோஷமாக இருக்கும். நானும் உண்மையை மட்டும் தான் பேசுவேன். அதுக்காக பொய் பேசலே பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. நாங்கள் வியாபாரத்து போகிற இடத்துல ஒரு ஐநூறுரூவா வியாபாரம் கொடுத்தாலும் கூட ஒரு முந்நூறுரூவா கொடுப்போம். ஒரு இரநூறுவா கொடுத்து ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி வாங்கிட்டு வந்து நம்ம லாபத்தை தேடுவோம். அது பொய் பேசுகிறது தான். பட் என்னங்க சரி, நம்ம சாப்பிடணும்ல, அந்த ஒரு காரணம் தான், சரிங்களா? அதுமாரி பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று ரெண்டு கமெண்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
வேறு என்ன சொல்கிறது, வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரில. நீங்களும் ஏதாவது சொல்லுங்கள் ரவி அண்ணா அப்படிங்காங்க. அதே மாதிரி கபில் கபில் கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்களுக்காக ஒரு வீடியோலாம் போட்டிருந்தேன். பட் அவங்க கமெண்டில் காணும், என்னன்னு தெரியல, அவங்களுக்கு டைம் கிடைக்கல என்னன்னு தெரிலங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக கபில் கபில் நீங்கள் உங்களுக்கு கம்ம நீங்கள் சொன்னதுனால உங்களுக்கு நான் பேசி வீடியோ போட்டிருந்தேன். பட் உங்களை காணாலும் ஆல்ரெடி இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப நீங்கள் கேட்டதுனால ஒரு வீடியோ போட்டேன், சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகேங்களா? நம்மளை தேடுறதுக்கு ஒன்று ரெண்டு ஒரு நல்ல உறவுகளாக இருக்காங்க அப்படின்னு, நல்ல ஒரு சொந்தங்கள் இருக்காங்கன்னு நமக்கு ஒரு சந்தோஷம் தானேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வரல அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் போட்டு கேட்குறதும் நம்ம சுகந்தி அக்கா சிவகாசி நாங்கள் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த அக்கா கேட்பாங்க, ஏன் ரவி இன்னைக்கு வீடியோ போடல, ஏன்டா வீடியோ ஏதாவது ஒரு வீடியோ போடுறா, நாங்கள் பார்க்கணும்ல, எப்படியாவது பார்த்துருவோம்ல, இடத்தெல்லாம் பார்த்துருக்கணும்ல, நீயும் காட்டுக்கு போனாலும் லைவ் போட்டு நான் பார்க்குறேன் ரவி அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கும் சேர்ந்து அவங்களும் தொடர்ந்து நம்ம வீடியோலாம் பார்க்குற ஆள் தான். பாய்க்கில் நம்ம டெய்லி ஃபோன் போடுவாங்க. ஃபோன் போட்டாலும் வீடியோ வராட்டம் கூட ஃபோன் போட்டு கேட்கக்கூடிய சொந்தத்தில் ஒரு மெயினாக ஒரு சுகந்தி அக்கா ஒரு சொந்தம். இப்படிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன பண்ண, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோ போட சொல்லியிருக்காங்க. காமெடி வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி நம்ம போடுறோம். ஏன்னா வடிவேல் டயலாக் வந்து நம்ம ஆல்ரெடி நான் ப பண்ணி விட்றேன். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் எடுத்து வீடியோ போடணும், ஜாயிண்ட் காலை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது கண்டிப்பாக எப்போ டைம் கிடைக்குன்னு தெரியல. யாராவது ஜாயின் பண்ணி நம்ம வீட்டுக்கு ஃபேமிலி நாட்டு ஊருக்கு, அதாவது ஊருக்கு போகும்போது நம்ம ஃபேமிலியெல்லாம் ஜாயின் பண்ணி வீடியோ போடும் பார்த்தீங்களா, கண்டென்ட் வீடியோ அந்த மாதிரி வரும்போது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். உண்மையான எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய குணமே என்னென்னு பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் உண்மை பேசணும்னா, எதாக இருந்தாலும் ஒரு உண்மையாக பேசணும், ஒரு உண்மையான நட்பாக, நட்புன்னு சொன்னோமா ஒரு உண்மையான அன்பாக இருக்கணும். நட்புனா ஒரு நான் ஃப்ரெண்ட்ஸ்னால் ஒரு ஒன்றுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லி உண்மையை பேசணும். சுயநலத்துக்காக நம்மளை யூஸ் பண்ணக்கூடாது, நம்மளும் அவங்கள யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. எதாக இருந்தாலும் நான் முகத்துக்கு நேராக பேசுகிறேன். அதனால் என்னை நிறையா பேருக்கு என்னடா முகத்துக்கு நேராக இப்படி ஓப்பனாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு பிடிக்காத காரணமும், ஆனால் நிறையா பேருக்கு பிடிக்காத காரணமும் அதுதான். ஏன்னா எதாக இருந்தாலும் ரவினை டப்புன்னு முகத்துக்கு நேராக பேசுகிறாரு, எதாக இருந்தாலும் வெகுளித்தனமாக சொல்கிற மாதிரி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதான் உண்மையான குணமும் கூட. சரிங்களா? சரிங்க, பாருங்கள், வியாபாரத்துக்கு போயிட்டு வந்தோம். வியாபாரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. கடவுள் புண்ணியத்துல நமக்கு என்னைக்கு எப்போ வியாபாரம் நிறையா கிடச்சி நல்லபடியாக இருக்கும்னு நம்ம என்ன சொல்கிறது, நிறைய நமக்கு வியாபாரம் கிடச்சி ஒரு வண்டியெல்லாம் வச்சு வியாபாரம் பார்க்கணும் ஒரு டைம் வரும்போது கண்டிப்பாக நம்ம பார்ப்போம். சரிங்களா? சரி பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. எதாக இருந்தாலும் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருங்க, கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பேசியாக வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன். ஓகேங்களா? பாய் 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 பாய்ங்க.